Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பருப்பு இல்லாமல் இட்லி தோசைக்கு ஒரு குழம்பு தான், அதாவது தக்காளி சாம்பார் தான் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். காலைல டீ குடிக்க பால் காய்ச்சி வச்சிட்ருக்கேன். சாம்பார் செய்ய ஒரு அஞ்சு தக்காளி சேர்த்துக்கிறேன். நீட்டு வாக்கில் அரிஞ்ச அஞ்சு தக்காளி சேர்த்துக்கிட்டேன். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு வெங்காயம் நீட்டு வாக்கில் கட்டி கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். இது வந்து சி சின்ன வெங்காயம் சேர்க்கலாம். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லாதனால பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன். ஒரு நாலு பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி பாசிப்பருப்பு, என் கையில் ஒரு கைப்பிடி பாசிப்பருப்பு கழுவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். ரெண்டு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், தேவையான உப்பு, தண்ணி ஊற்றிக்கலாம் வேகிறதுக்கு. குக்கர் மூடி போட்டுக்கலாம். கேஸ் மேலே வச்சுக்கலாம். இப்போ இது வந்து என் என்னுடைய விசிலுக்கு நாலு விசில் விட்டுக்கிறேன். நல்லா குழைவாக வெந்திருக்கணும். உங்களுக்கு எப்படியும் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஸ்டீம் இறங்கிடுச்சு. இப்போ குக்கர் மூடி திறந்துக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா குழைவாக நல்லா வெந்துருச்சு. நம்ம போட்ட எல்லாமே மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கலாம். நல்லா கடைஞ்சியாச்சு. இப்போ தாளிச்சு விட்டுக்கலாம். இப்போ கடாயை வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு. கொஞ்சமாக கடுகு உளுந்து, கடுகு பொரிஞ்சிச்சு. சும்மா ஒரு நாலு வெந்தயம், ஒரு அரை டீஸ்பூன் சீரகம். சீரகம் பொரிஞ்சிச்சு. ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுட்டு சேர்த்துக்கலாம். வதக்கிக்கலாம். கருவேப்பிலை. வெங்காயம் ரொம்ப வதங்க தேவையில்ல, லைட்டாக வந்து அந்த பச்சை வாசனை போயிட்டால் போதும். வேக வச்ச இந்த தக்காளி சேர்த்துக்கலாம். குக்கரில் தண்ணி ஊற்றி அந்த தண்ணி அலசி ஊற்றிக்கலாம். இப்போ உப்பு கரெக்டாக இருக்கா பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் வேகக்குள்ள உப்பு போட்டோம், உப்பு பத்தலை, இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கிளறி விட்டுக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கிட்டோம், பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பக்கத்தில் தோசை ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு நல்லாவே அஞ்சு நிமிஷம் கொதிச்சிருச்சு. ரொம்ப தண்ணி மாதிரி இருக்குன்னா பொட்டுக்கடலை பவுட்ரு பொட்டுக்கடலை வந்து பவுட்ராக்கி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்கிக்கலாம். என்ன சேர்க்கல, எனக்கு இந்த கெட்டியே போதும் அப்படின்றதுனால நான் சேர்க்கலை. இப்போ கடைசியாக கடைசியாக கொத்தமல்லி தூவி ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சுவையான தக்காளி சாம்பார் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நல்ல சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. தக்காளி சாம்பார். தோசை தோசை வச்சு அப்படியே சாம்பார் எடுத்து ஊற்றி இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.